பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கழ்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாலி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருதேவாரமும் திருவாசகமும் உய்வைத் தரச் செய்த நால்வர் பொற்தாள் எம்முயிர் துணையே. தில்லைவாழ் அந்தணரே முதலாக சீர்படைத்த தொல்லையர்தாம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி. ஒல்லையவர் புராணக் கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமழி குன்றத்தூர் சேக்கிழாரடி போற்றி. ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி. நாராண்ட பல்லடியார்க்கு அருள் புரிந்த அருள் நந்தி நட்டாள் போற்றி. நீராண்ட கடந்தை நகர் மறைஞான அடியேன். திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான் தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன். விரிபொழில் சொல் குன்றையார் விறன்மிண்டற்கடியேன். அல்லி மென்முல்லையந்தரம நீதி கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன். ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன். கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்பற்கடியேன். கடவூரில் கலயன் தன் அடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த தோல் வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன். அலை மலிந்த புனல் மங்கையானாயர்கடியேன். ஆரூர நாரூரில் அம்மானு காலே. மும்மையாலுலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைத்தால் மழுவினால் எரிந்த அம்மையானடி சண்டி பெருமானு கடியேன். ஆரூர நாரூரில் அம்மானு காலே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவு கரையன் தன்னடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறை தன்னடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். புனல் சொல் சாத்த மங்கை நீல நகர்கடியேன். அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. வம்பராவரி வண்டு மனம் நார மலரும் மதுமலனர் கொன்றையான் அடியலால் பேனா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கழிகாமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. வார்கொண்டவனமுலையால் உமை பங்கன் கலலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டற்கடியேன்.
கார் கொண்ட கொடை கலரிற்றறிவார்க்கும் அடியேன். கடல் காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேல் கூற்றன் கலந்தை கோன் அடியேன். அம்மானு காலே. பொய் அடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். பொழில் கருவூர் துஞ்சிய புகழ் சோழர்க்கடியேன். மெய்யடியான் மனசிங்க முனையரையர்க்கடியேன். விரிதிரை சொல் கடல் நாகை அதிபத்தர்க்கடியேன். கை தடிந்த வரி சிலையால் கழி கம்பன் கழியன் கலல் சக்தி வரிஞையர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. கரசுண்டன் கலலடியே காப்பு கொண்டிருந்த கணம் புள்ள நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலார் அடியார்க்கும் அடியேன். ஆண் கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. கடல் சூழ்ந்த உலகெலாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழல் சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்களிக்கும் தஞ்சை நவனாம் சிறு துணை தன் அடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலியதல் மேலறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்பொழிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. மன்னிய சீர்மறை நாவல் நின்ற ஊர் பூசல் வரிவளையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கனார்க்கடியேன். திருநீல கண்டத்து பாணனார்க்கடியேன். என்னவனமரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. எம்பிரான் நம்பியாரூரர் மலரடிகள். எம்பிரானார் நம்பியாண்டார் நம்பிகள் மலரடிகள். எம்பிரானார் தெய்வ சேக்கிழார் பெருமான் மலரடிகள். திருச்சிற்றம்பலம்.